கடனை உடனே வாங்கி திருவண்ணாமலைக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அப்படியே போகும்போதே கள்ளபுரி காளி புல சில்லி எல்லாம் வாங்கி இந்த பக்கம் சோழக்கருது எல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளவு சூடத்தை வாங்கி நேர பூத சாமியை தரிசனம் பண்ணிட்டு நேரம் உள்ள போனீங்கன்னா அந்த தேரடி சாமியை பார்த்துட்டு அண்ணாமலையார் கோபுரம் தெரியும் அங்க போய் சூடத்தை கொளுத்தி அடுத்தவன் கால்ல வச்சு ஏற்றி ஒரு பெரிய அகர்பத்தியை வாங்கி கொளுத்திபட்டு நல்ல செல்போன் இளையராஜா பாட்டை அப்படியே காதல கேட்டுட்டு இந்த பக்கம் கடலபுரி இந்த பக்கம் காலி சில்லியை சாப்பிட்டுக்கிட்டு அண்ணாமலைக்கு அரோகரான் அப்படியே வாக்கிங் போனா அண்ணாமலையார் முதுகலே வைப்பார் வருவியா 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 திருவண்ணாமலைக்கு வருவியா வருவியா இதுல வேற மசாஜ் வேற மசாஜ் பிக்னிக் மாதிரி ஆகி போச்சு திருவண்ணாமலை கிறுக்குனுக்கு மாதிரி ஆயிடுச்சு கிரிவலம் வாயா அப்படின்னா நம்ம கிரிவலம் போறவனையும் இவன் பேசுற கதையெல்லாம் கேட்டோம்னா நமக்கு மனசு மாறுது இனிமே கிரிவலமே போகப்படாத ராஜா அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு எப்ப போனாலும் கூட்டம் அமாவாசைக்கு போனாலும் கூட்டம் பௌர்ணமிக்கு போனாலும் அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா சுவாமியை வழிபட வேண்டிய தன்மை தெரியல இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்ல ஓதுவார்கள் ஆகிட்டு போயிடுறாங்க சொற்பொழிவாளர்கள் சித்தாந்தம் பற்றி பேசுகிறாங்க யாருக்கும் பாமர ஜனத்துக்கு புரியுமா சித்தாந்தம்